அன்பிற்கினிய சொந்தங்களே, பாடுகளினுடைய வெள்ளிக்கிழமைக்கு நாம் இன்றைக்கு அடியெடுத்து வந்திருக்கின்றோம். தவக்காலத்தினுடைய பல்வேறு வழிபாட்டு நிகழ்வு கொண்டாட்டங்களிலே நம்முடைய பாவங்களாலேயே இயேசுவினுடைய பாடுகள் அமைந்திருந்தது. அதுவே இயேசுவை சிலுவை சுமக்கச் செய்தது. தியாகத்தோடு அர்ப்பணிப்போடு அந்த சிலுவையை அவர் சுமக்க முன்வந்து நம் பாவங்களையெல்லாம் முற்றிலுமாய் வேரறுத்து அழித்து நம்மை மீட்டெடுக்க அவர் தன்னை கையளித்தார் என்கின்ற இந்த நல்ல அற்புதமான திருப்பாடுகளினுடைய வெள்ளிக்கிழமை ஏசாயா இறைவாக்கினருடைய நூலிலே இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க அமைதியுடனே கேட்டறிவோம்.
நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் பதிமூன்று தொடங்கி அதிகாரம் ஐம்பத்து மூன்று இறை வார்த்தைகள் பனிரெண்டு முடிய. இதோ என் ஊழியர் சிறப்படைவார். அவர் மேன்மைப்படுத்தப்பட்டு உயர்த்தப்பட்டு பெரிதும் மாட்சியுறுவார். அவரை கண்ட பலர் திகைப்புற்றனர். அவரது தோற்றம் பெரிதும் உருக்குலைந்ததால் மனித சாயலே அவருக்கு இல்லாதிருந்தது. மானிடரின் உருவமே அவருக்கு இல்லை. அவ்வாறே அவர் பல பிற இனத்தாரை அதிர்ச்சிக்குள்ளாக்குவார். அரசர்களும் அவரை முன்னிட்டு வாய் பொத்தி நிற்பர். ஏனெனில் தங்களுக்கு சொல்லப்படாததை அவர்கள் காண்பர், தாங்கள் கேள்விப்படாததை அவர்கள் புரிந்து கொள்வர். நாங்கள் அறிவித்ததை நம்பியவர் யார்? ஆண்டவரின் ஆற்றல் யாருக்கு வெளிப்படுத்தப்பட்டது? இளந்தளிர் போலும் வறண்ட நில வேர் போலும் ஆண்டவர் முன்னிலையில் அவர் வளர்ந்தார். நாம் பார்ப்பதற்கேற்ற அமைப்போ அவருக்கு இல்லை. நாம் விரும்பத்தக்க தோற்றமும் அவருக்கு இல்லை. அவர் இகழப்பட்டார், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டார், வேதனையுற்ற மனிதராயிருந்தார், நோயுற்று நலிந்தார். காண்போர் தம் முகத்தை மூடிக்கொள்ளும் நிலையில் அவர் இருந்தார். அவர் இழிவுபடுத்தப்பட்டார், அவரை நாம் மதிக்கவில்லை.
மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். நாமோ அவர் கடவுளால் வதைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டவர் என்றும் சிறுமைப்படுத்தப்பட்டவர் என்றும் எண்ணினோம். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர்தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். ஆடுகளைப் போல நாம் அனைவரும் வழி தவறி அலைந்தோம். நாம் எல்லாரும் நம் வழியே நடந்தோம். ஆண்டவரோ நம் அனைவரின் தீச்செயல்களையும் அவர் மேல் சுமத்தினார். அவர் ஒடுக்கப்பட்டார், சிறுமைப்படுத்தப்பட்டார். ஆயினும் அவர் தம் வாயை திறக்கவில்லை. அடிப்பதற்கு இழுத்துச் செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி போலும் ரோமம் கத்தரிப்போர் முன்னிலையில் கத்தாத செம்மறி போலும் அவர் தம் வாயை திறவாதிருந்தார். அவர் கைது செய்யப்பட்டு தீர்ப்பிடப்பட்டு இழுத்துச் செல்லப்பட்டார். அவருக்கு நேர்ந்ததை பற்றி அக்கறை கொண்டவர் யார்? ஏனெனில் வாழ்வோர் உலகினின்று அவர் அகற்றப்பட்டார். என் மக்களின் குற்றத்தை முன்னிட்டு கொலையுண்டார். வன் செயல் எதுவும் அவர் செய்ததில்லை, வஞ்சனை எதுவும் அவர் வாயில் இருந்ததில்லை. ஆயினும் தீயவரிடையே அவருக்கு கல்லறை அமைத்தார்கள். செத்தபோது அவர் செல்வரோடு இருந்தார். அவரை நொறுக்கவும் நோயால் வதைக்கவும் ஆண்டவர் திருவுளம் கொண்டார். அவர் தம் உயிரை குற்ற நீக்க பலியாக தந்தார். எனவே தம் வழிமரபு கண்டு நீடு வாழ்வார். ஆண்டவரின் திருவுளம் அவர் கையில் சிறப்புறும். அவர் தம் துன்ப வாழ்வின் பயனைக் கண்டு நிறைவடைவார். நேரியவராகிய என் ஊழியர் தம் அறிவால் பலரை நேர்மையாளராக்குவார். அவர்களின் தீச்செயல்களை தாமே சுமந்து கொள்வார். ஆதலால் நான் அவருக்கு மதிப்பு மிக்கவரிடையே சிறப்பளிப்பேன். அவரும் வலியவரோடு கொள்ளை பொருளை பங்கிடுவார். ஏனெனில் அவர் தம்மையே சாவுக்கு கையளித்தார். கொடியவருள் ஒருவராக கருதப்பட்டார். ஆயினும் பலரின் பாவத்தை சுமந்தார். கொடியோருக்காக பரிந்து பேசினார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் முப்பத்தி ஒன்று. தந்தையே, உம் கையில் என்னுயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தையே, உம் கையில் என்னுயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஒருபோதும் வெட்கமடைய விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன். வாக்கு பிறழாகிய இறைவனாகிய ஆண்டவரே, நீர் என்னை மீட்டருளினீர்.
தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். தமக்கு கீழ்ப்படிவோர் அனைவரும் என்றென்றும் மீட்படைய காரணமானார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, அருள் வசனங்கள் பதினான்கு முதல் பதினாறு முடிய, மேலும் ஐந்தாவது அதிகாரம் ஏழு முதல் ஒன்பது முடிய. வானங்களை கடந்து சென்ற இறைமகனாகிய இயேசுவை நாம் தனிப்பெரும் தலைமை குருவாக கொண்டுள்ளதால் நாம் அறிக்கையிடுவதை விடாது பற்றிக் கொள்வோமாக. ஏனெனில் நம் தலைமை குரு நம்முடைய வலுவின்மையை கண்டு இரக்கம் காட்ட இயலாதவர் அல்ல. மாறாக எல்லா வகையிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டவர், எனினும் பாவம் செய்யாதவர். எனவே நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற வேளையில் உதவக்கூடிய அருளை கண்டடையவும் அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவுடன் அணுகிச் செல்வோமாக.
அவர் இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் தம்மை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். அவர் கொண்டிருந்த இறைப்பற்று கலந்த அச்சத்தை முன்னிட்டு கடவுள் அவருக்கு செவி சாய்த்தார். அவர் இறைமகனாயிருந்தும் துன்பங்கள் வழியே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அவர் நிறைவுள்ளவராகி தமக்கு கீழ்ப்படிவோர் அனைவரும் என்றென்றும் மீட்படைய காரணமானார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
கிறிஸ்து சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார்.
இயேசுவினுடைய திருப்பாடுகளினுடைய நிகழ்வை உடனிருந்து பார்த்து தன்னுடைய நற்செய்தி நூலின் வழியாக சொல்லியிருக்கின்ற யோவான் நற்செய்தியாளருடைய வழியிலே நாமும் இந்த நாளிலே அந்த பாடுகளை தியானிப்போம். அந்த பாடுகளினுடைய செய்தி நமக்கு சொல்லித் தருகின்ற அந்த மேலான கருத்தை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய குற்றங்களே, நம்முடைய பாவங்களே, நம்முடைய மீறுதல்களே, நம்முடைய தவறுதல்களே இன்றைக்கும் இயேசுவை சிலுவையிலே அறைந்து கொண்டே, வேதனைப்படுத்தி கொண்டே, இரத்தம் சிந்த வைத்து கொண்டே இருக்கின்றது என்பதனை நாம் உணர்ந்து நம்மை திருத்திக் கொள்ள நாம் விளைவோம். நம்முடைய பழைய பாவ வாழ்வுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு புதிய மனிதர்களாக நாம் ஒவ்வொருவருமே அவரோடு பாவத்திற்கு மரித்து உயிர்க்க இந்த நாளிலே உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். நேயர்களே, எங்களது வேண்டுதல்களை உங்களுக்கு அன்போடு சொல்லி எங்களுக்காகவும் மன்றாடுங்கள் என்று உங்களை அன்போடு நாம் அழைக்கின்றோம். சிலுவையை முத்தி செய்வோம். அந்த பாடுகளினுடைய மேலான ஆசீரை நாம் மீட்பாய் பெற்றுக்கொள்ள விளைவோம். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருங்கள். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.